அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கொண்டலாம்பட்டி பைபாஸ் ரவுண்டானாவிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திவ்யா தேட்டர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவி தொலைவிலும் எஸ் நாட்டாமங்கலம் என்னும் ஊரில் அற்புதமான புதிய வீட்டுமனை பிரிவுகள் அரசு அனுமதி பெற்றது வியாபாரத்திற்கு வந்திருக்கின்றது. இதில் காங்கிரீட் ட்ரைனேஜ் சாக்கடை வசதிகளும் பாருங்கள். தெருவிளக்கு, அற்புதமான லேட்டஸ்ட் மாடல் தெருவிளக்கு, சுற்றுச்சுவர் பாருங்கள், சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். அதோட இந்த வீட்டுமனை பிரிவுகள் சுற்றிலும் குடியிருப்புகள் நிலை நிறைந்த வீடுகள் நிறைந்த அற்புதமான பகுதி. இதில் ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் தனித்தனி தண்ணீர் கனெக்ஷன் இருக்கின்றது. இதில் ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி ஐநூறுரூபா. அரசு அனுமதி பெற்றது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியும், ஃபேஸ்புக்கில் சாய் ரியல் எஸ்டேட், இன்ஸ்டாகிராமில் சாய் ரியல் எஸ்டேட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.